கலந்து கொண்டமைக்கும் மற்றும் கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுக்கும் நான் மிகவும் ஆனந்தப்படுகிறேன். அதோடு என்னுடைய என்னுடன் பணிபுரிந்த ஆசிரியர்களும் எனக்கு தலைமை ஆசிரியராக இருந்தவர்களையும் மற்றும் இங்குடன் பணி பணிபுரியும் அனைத்து ஆசிரியர்களையும் க்கும் எனது இனிய வணக்கத்தையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவ மணிகளே, இன்று என் நான் ப இந்த பள்ளியில் பணிபுரியும் காலத்தில் எவ்வளவு சிறப்பாக இன்னும் இந்த பள்ளி மேலும் மேலும் நன்ற நல்ல முறையில் வள வளர வேண்டும் என்ற ஆவலும் ஒரு மிக ஆர்வத்துடனும் நாங்கள் இங்கு பணிபுரிந்தோம். அந்த தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து மாணவ ஆசிரியர் பெருமக்களுக்கும் அதை அதில் உங்கள் மாணவ மணிகளை உங்கள் நீங்களும் அதில் சிறப்பான ஒரு பங்கை ஏற்று எங்கள் இந்த பள்ளியினுடைய பெருமைக்கும் உயர்வுக்கும் காரணமாக இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வாழ்த்துக்கள், என்னுடைய ஆசீர்வாதங்களை வழங்கி நான் அமர்கிறேன். வணக்கம்.
நன்றி. பதினெட்டு ஆண்டுகள் நம் பள்ளியில அறிவியல் ஆசிரியராக பணிபுரிந்திருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு நாலு ஆண்டு குறைச்சு இருந்தாலும் நம்மளுடைய நூலகத்துக்கு நாலு ஆண்டுக்கு முன்னாடி நிறைய நூல்களை வழங்கியிருக்கிறாங்க. அதற்கு எங்களுடைய நன்றிகளை உரித்தாக்குகிறோம். அந்த நூல்களை வாங்க நான் இவங்க வீட்டுக்கு போயிருந்தேன், சிறப்பாக உபசரிப்பு கொடுத்தாங்க. அதற்கு என்னுடைய நன்றிகளை உரித்தாக்குகிறேமா. தற்பொழுது சிறப்பாக நடனமாடிய மாணவிகளுக்கு பரிசுகளானது வழங்கப்பட இருக்கின்றது. முதலாவதாக பரத நடனத்தை ஆடிய மாணவி லட்சியா அவர்கள் அன்புடன் அழைக்கின்றோம். அவர்களுக்கு தற்பொழுது பதக்கம் வழங்கி சிறப்பிக்க நம்மளுடைய மேனாள் தலைமை ஆசிரியர்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். அனைவருமே மேனாள் தலைமை ஆசிரியர்களாக இருந்தவர்கள் இவர்கள் எல்லாம். ரத்னம் ஐயா, அதுக்கடுத்து நம்மளுடைய இளமுருகன் ஐயா இவர்கள். அடுத்ததாக நாட்டுப்புற நடனமாடிய மாணவிகளுக்கு தற்பொழுது பதக்கம் வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. காலில் விழுகிறது ஒரு சம்பிரதாயம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. பாத்துங்க பாத்துங்க, செருப்பு கழட்ட போனார், அதனாலதான் வேற ஒண்ணு இல்லை. காவடி ஆட்டம் ஆடிய மாணவி இவங்க அடுத்த ஆண்டு காவடி ஆட்டத்துக்கு சிறந்த நிலை இருக்கிறாங்க. அதற்கு அடுத்ததாக நாட்டுப்புற நடனம், நாட்டுப்புற நடனம், கோலாட்டம், ஒயிலாட்டம், கரகம், அதுக்கடுத்து காவடி எல்லாமே இணைந்து ஒருங்கிணைந்து ஒரு நடனத்தை இந்த மாணவிகள் வழங்கி இருக்கிறார்கள். மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற இந்த மாணவிகள் மாநில அளவுக்கு செல்ல தகுதி வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். மாநில அளவில் வெற்றி பெறுமாறு வாழ்த்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அரங்கநாயகி அம்மா தற்பொழுது பதக்கம் வழங்கி சிறப்பு செய்கிறார்.
தம்பி, நீ என்ன பண்ற?
அடுத்தது தமிழரசி அம்மா சிறப்பு செய்கிறார். அதற்கடுத்து பள்ளி மேலாண்மை குழு தலைவி அம்மா அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
கால் விழுந்த காசு கொடுக்கணும். கால் விழுந்த காசு கொடுக்கணும்.
அடுத்து பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஸ்டேட் லெவலில் பரிசு வாங்கிட்டு வர சொல்லு.
கற்பவதி அம்மா வாங்க. கிருஷ்ணா சார் எல்லாம் வாங்க, வந்து போட்டு விட்டுருங்க. பிடி மிஸ் தங்கவேலையா, வெங்கடாச்சலம் சார் வாங்க. தனமணி அம்மா, அன்பு அம்மா, மும்மூர்த்திகள் வாங்க.
ரமாமா பிடி மிஸ்
இவங்க எல்லாம் பரத நடனம் குழு நடனம் ஆடிய மாணவிகள். குழு புகைப்படத்திற்கு ஆசிரியர் பெருமக்களை அன்புடன் அழைக்கின்றோம். தற்பொழுது குழு புகைப்படமானது எடுக்கப்பட இருக்கின்றது. விரைவாக ஆசிரியர் பெருமக்கள் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நம்மளுடைய ஏடிபிசிஐ கைமயிற்சினை பார்த்துருக்கிறாரு. அதனால எல்லாம் விரைவாக ஆசிரியர் பெருமக்கள் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சரிங்க சரிங்க. கோமலவழி அம்மா வாங்கம்மா. பரிதம் வேகம் அம்மா எல்லாம் வாங்க. பரித பேகம் அம்மா வாங்க.
எல்லாம் பசியில் டயர்ட் ஆயிட்டாங்க.
பொம்மலாட்ட குழுவினருக்கு தற்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது.
பசியில் டயர்ட் ஆயிட்டாங்க.
பொம்மலாட்ட குழுவினருக்கு தற்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது.
தெரியல
அப்புறம்
sir.
Super super super.
பொம்மலாட்ட குழுவினருக்கு விக்னேஸ்வரன் ஐயா விரைவாக வாங்க.
வாருங்கள் வாருங்கள்.
காலதாமதம் தாமதப்படுத்தாதீங்க.
ஐயா நீங்க போட்டீங்களா? வாங்க.
போங்க, போட்டுங்க, போங்க. சரி வாங்க, எல்லாரும் வாங்க. குழு புகைப்படத்திற்கு ஆசிரியர் பெருமக்களை அறிமுகம் அன்புடன் அழைக்கின்றோம்.
Miss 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 air force ah
ஏ நீ கெத்து தான் எப்பவுமே.
air force சல்யூட்டும்
புதுமனை புகுவிழா போன எவ்வளவு மகிழ்வு இருக்குமோ அந்த மாதிரி இன்று புது வகுப்பறை புகுவிழா சிறப்பாக நடந்தேறியது.
அன்பு மிஸ் வாங்க
சார். நீங்களே போடுங்க சார்.
வாங்க வாங்க வாங்க.
சதீஷ் மும்பை,
இன்று வகுப்பறையில் மாணவர்கள் உட்கார வைக்கப்படுவார்கள். தமிழரசி அம்மா அவர்கள் வழிநடத்தி செல்வார்கள். ஏன்னா அவர்களுடைய வேண்டுகோள் அது.
மிஸ் லலிதா மிஸ்
மணிகண்டன், மணி இங்க ஃபேஸ் பண்ண சென்டர்ல வாங்க.
ஏம்மா போட்டோ தேவைப்படுபவர்கள் அண்ணனை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
புகைப்படம் வாங்க.
ஏம்மா நீங்க எல்லாம் அதை இதுக்கு போடுங்க, கழுத்துல போட்டு அப்படியே முன்னாடி வாங்க.
டேய் தம்பி, டேய் நாலு பேர் வா. நாலு பேர் வாங்கடா, சீக்கிரம் எந்திரிச்சு வைக்க வா. சேர் எடுத்து போடுங்க.
அடுத்ததாக குழு புகைப்படம் தயார் நிலையில் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.